Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒடிசா வந்து ஒடிசாவை எல்லா இடத்துலையும் சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா பூரி. பூரியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கோவிலை பார்த்துட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் நான் நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய பூரி ஜெகநாத சுவாமியை சூப்பராகவே தரிசனம் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ அற்புதமான தரிசனம். அதை பற்றின என்னுடைய அனுபவங்களை நான் தனியாகவே ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து இந்த கோவிலை பற்றின சிறப்புகளும் இந்த கோவிலுடைய அதிசயங்களும் பல விஷயங்கள் இருக்குது. ஸோ அது எல்லாமே நான் டீட்டெயிலிங்காக சொல்ல போகிறேன். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முழுமையாக பாருங்கள், டைம் எடுத்து பாருங்கள். ஏன்னா வந்து இந்த கோவிலை பற்றின முழு தகவலையுமே நான் வந்து உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா சில பேர் வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்தா மட்டும்தான் வீடியோ பார்க்குறாங்க. டக்கு டக்குன்னு பெரிய லென்த்தாக வீடியோ இருக்கிற வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆனால் இந்த கோவிலை பற்றி கொஞ்சம் வீடியோ லென்த்தாக தான் இருக்கும், டீட்டெயிலிங்காக இருக்கும். நீங்கள் பூரி ஜெகநாத் வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் சொல்லிட்டு இந்த கோவிலை பற்றின சிறப்புகளை பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூரி ஜெகநாத் கோவிலை பற்றின ஒரு அற்புதங்களை சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பூரி ஜெகநாத சுவாமி கோவில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து மணி அளவில் நடை திறக்கப்படுது. இரவு ஒன்பது மணி வரைக்கும் பக்தர் பூரி ஜெகநாத சுவாமியை தரிசிக்க முடியும். சரியா? முதல்ல இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே வேறு எங்கும் காண முடியாத அளவுக்கு இருக்கக்கூடியது மடப்பள்ளி அப்படின்னா சமையல் அறை. இந்த சமையல் அறையில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறாயிரம் சமையல்காரங்க சேர்ந்து உணவு தயாரிக்கிறாங்க. அவங்களுக்கு கீழே ஒரு நானூறு பேர் வந்து உதவி செய்யறதுக்காக இருக்காங்க. இங்க உணவு தயாரிக்கிற வழக்கம் எப்படி இருக்கு அப்படின்னா மண்பானையினால செய்து கொண்டிருக்கிற அதில் தான் உணவு செய்யறாங்க. ஒரு முறை அந்த மண்பானையில உணவு செஞ்சாங்கன்னா அந்த மண்பானையை மறுமுறை யூஸ் பண்ண மாட்டாங்க.
அந்த உணவானது அந்த செஞ்சு ரெடியாகி வருது இல்லைங்களா, அப்போ எந்த விதமான நறுமணங்களும் அதில் இருப்பதில்லை. அதே அந்த செஞ்ச அந்த பிரசாதமானது இங்க இருக்கக்கூடிய பூரி ஜெகநாத சுவாமிக்கு அம்சை பண்ண பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய வாசனைகள் அந்த அளவுக்கு வந்து மூக்கு தொலைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு நறுமணம் அந்த பிரசாதத்தில் இருக்கும். பிரசாதம் எப்படி செய்யறாங்கன்னு பார்க்கும்போது நம்ம வந்து விறகு அடுப்புல தான் சமைக்கிறாங்க, சரியா? அந்த விறகு அடுப்பு நம்ம சமைக்கும் போது ஏழு அடுக்கு கொண்ட மண்பானைகள் அதில் வச்சு தான் இவங்க செய்யறது வழக்கமாக வச்சுட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விறகுக்கு மேலே ஒரு மண்பானை வைக்கிறாங்க, அதன் மேலே ஒரு ஆறு அடுக்கு, மொத்தம் ஏழு அடுக்கு மண்பானைகளை வைத்து இவங்க சமையல் செய்கிறாங்க. அப்போது முதல்ல எந்த மண்பானையிலான உணவு முதல்ல வேகணும்? அடுப்புக்கு நேராக இருக்கக்கூடிய மண்பானை தானே முதல்ல வேகணும். ஆனால் இங்கே முதல்ல மேலே இருக்கக்கூடிய அந்த மண்பானை உணவு தான் முதல்ல வேகுது. என்ன ஒரு அதிசயம் பாருங்க. இது வந்து ஒரு ஆச்சரியமான அதிசயம். இது எப்படி நடக்குதுன்றது இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் தெரியாது. அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உணவு தயாரிக்கப்படுது. சரி, இதெல்லாமே செஞ்சு முடிச்சுட்டாங்க, சுவாமிக்கு படைச்சாச்சு, எல்லாம் வந்தாச்சு. இந்த சமையல் வந்து சமையல் அறை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே மிக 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 பிரம்மாண்டமான சமையல் அறை இந்த கோவிலில் தான் இருக்கு. இத்தனை வகை சமையல் செய்யறாங்கன்னு நான் சொன்னேன். ஆனால் ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் பேரும் பக்தர்கள் வரலாம், ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேரும் பக்தர்கள் வரலாம். ஆனால் அவங்க சமைக்கிறது என்னமோ ஒரே அளவு. ஒரு நாளைக்கு கூட பக்தர்கள் வந்து அவங்களுக்கு பத்தாம போயிடுச்சுன்னு சொன்னதில்லை. நிறைய பண்ணி வச்சோம், இன்னைக்கு பக்தர்கள் வரல, மீந்து போச்சு அப்படின்னு சொன்னதில்லை. ஸோ பத்தாம போனதும் இல்லை, மீந்து போனதும் இல்லை அப்படின்றது ஆச்சரியம். ஆனால் அவங்க செய்யற உணவு ஒரே அளவானது. அந்த ஒரு நிகழ்வும் ஆச்சரியம் இங்கே பார்க்க முடியும். சரி, இங்கே இருக்கிற இந்த கோபுரம், கோபுரத்துக்கு வருவோம். இந்த கோபுரமானது மொத்தம் இருநூத்தி பதினாலு அடி உயரம் கொண்ட இந்த கோபுரம். அதற்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சுதர்சன சக்கரம் இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு உலோகம் உலோகங்களால் செய்யப்பட்டதுன்னு சொல்றாங்க. அது வந்து ஒரு டன் வெயிட் அந்த சுதர்சன சக்கரம். அது வந்து பார்த்தீங்கன்னா கோபுரத்திலிருந்து இருபது அடி உயரத்துக்கு மேலே அது இருக்கு. அந்த இருபது அடிக்கு மேலே அந்த கொடி பறக் பறக்குது இல்லையா, அந்த கொடியானது அந்த இருபது அடிக்கு மேலே அந்த கொடி பறக்குது. அதுல ஒரு அதிசயம் என்ன இருக்கு அப்படின்னா, காற்றுக்கு எதிர் திசையில அந்த கொடி பறக்குது. இன்னும் ஒரு ஆச்சரியம் பாருங்க, அந்த கொடி பறக்குது இல்லையா, உங்களுக்கு நான் இப்போ க்ளோஸ் அப்ல காமிக்கிறேன். காற்றுக்கு எதிர் திசையில அந்த கொடி பறக்குது. அது வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம். இது வரைக்கும் எப்படின்னே தெரியல. அதுவும் பாத்தீங்கன்னா அந்த சுதர்சன சக்கரம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டன் வெயிட்டு, இருநூத்தி பதினாலு அடி உயரம் கொண்ட அந்த அந்த கோபுரத்துக்கு மேலே ஏறுறாங்க. இந்த ஏறி மேலே அந்த கொடி பறக்குதுன்னு சொன்ன இல்லையா, அந்த கொடியை தினமுமே அந்த கொடியை மாத்துறாங்க. ஒரு நாள் கூட அந்த கொடி மாற்றாமல் இருந்தது கிடையாது. தினமும் சாயங்காலம் நான்கு மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் அந்த கொடியை தினமே மாத்துறாங்க. அது மேலே ஏறி மேலே போகும்போது எந்த ஒரு பாதுகாப்பான கயிறுகள் எதுவுமே இருக்காது. அப்படியே தான் மேலே ஏறி போய் அந்த கொடியை அவங்க மாத்துறாங்க. அது எத்தனை நிமிஷத்துல? இருபது நிமிஷத்துல அந்த கொடியை மாற்றி புது கொடியை பறக்க விடுகிறார்கள் அப்படின்றது ஆச்சரியமானது விஷயம். அது இன்னைக்கு நேற்று ஆரம்பிச்சதில்லை, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருடங்களாக அதை கடைபிடித்து கொண்டு வருகிறது. அதுல ஒரு நாள் கூட இந்த கொடி மாற்றம் நிகழ்வு தடைப்பட்டது இல்லை. அப்படின்னா மழை, புயல், காற்று எதுவும் அடித்தாலும் அந்த மாற்றக்கூடிய அந்த நிகழ்வு கண்டிப்பாக கடைபிடித்து வருகிறது அப்படின்றது மிக மிக முக்கியமானது, அவ்வளோ ஆச்சரியமானது. ஸோ இது வந்து இருநூத்தி பதினாலு அடி உயரம் சொல்லிட்டேன். நாற்பத்தஞ்சு அடி அடுக்குகள், அந்த கோபுரம் நாற்பத்தஞ்சு அடுக்குகள் இருக்கு. ஸோ அதில் இருநூத்தி பதினாறு அடி உயரம் கொண்ட கோபுரம். ஸோ இந்த கோவிலுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு தூண் போல இருக்கு, அதை உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த தூணாது அந்த தூணானது என்ன ஹைட் இருக்கிறோ அந்த ஹைட்ல தான் உள்ள இருக்கிற சுவாமி ஜெகநாத சுவாமி அதே ஹைட்ல இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. தினமுமே இந்த கொடி மாற்றும் நிகழ்வு நடக்குதுன்னு சொல்லியிருந்தேன். அதை இப்போ உங்களுக்காக நான் இந்த கோவிலில் நடைபெறும் இந்த நிகழ்வை நான் பார்த்து சந்தோஷப்பட்டதை உங்களுக்கும் காமிக்க போறேன். பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த கொடி கிட்ட போயிட்டாங்க. சுதர்சனம் சுத சுதர்சன் சக்கரத்தின் மீது மேலே ஏறி நின்று கொண்டு அந்த கொடியை மாற்றுறாங்க. ஜெய் ஜெகநாத் சுவாமிக்கு.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எந்த ஒரு பாதுகாப்பு இன்றியும் அவங்க அந்த அளவுக்கு மேலே ஏறி நின்று அந்த கொடியை மாத்துறாங்கன்னா அப்போ என்ன ஒரு சக்தி, அந்த பிலீவ் எல்லாம் இருந்தால் மேலே ஏறி பண்ண முடியும். பழைய கொடி இறக்குறாங்க. பழைய கொடி இறக்கப்பட்டது. இப்போது ஒரு சிறு நேரத்தில் இன்னும் சிறு நேரத்தில் அந்த புதிய கொடி ஏற்றப்பட போகிறது. ஃப்ரெண்ட்ஸ், கொடியை மேலே ஏற்றுறாங்க. அவர் கட்டுறாரு, இப்போ புதிய கொடி கட்டுறாரு. அந்த கட்டுறது உங்களுக்கு தெரியுதா? அந்த கையை அப்படியே கட்டுறாரு பாருங்க. பா, இரநூத்தி பதினாலு அடி உயரத்துக்கு மேலே, பத்து அடி உயரத்தில், அதற்கு மேலே கட்டிட்டாங்க. புதிய கொடி கட்டப்பட்டது. தினமுமே நடக்கும் இந்த நிகழ்வு இன்றும் நடைபெற்றது. ஜெய் ஜெகநாத் சுவாமிக்கு ஜெய். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இறங்கிட்டாங்க. கொடி கட்டும் நிகழ்வு நடந்து முடிந்தது.
உங்களுக்காக இவ்வளோ தூரத்திலிருந்து அதை உங்களுக்கு காமிச்சிருப்பேன். எந்த அளவுக்கு துல்லியமாக தெரிஞ்சிருக்கும் தெரியாது, பட் என்னால் முடிஞ்சது பெஸ்ட் உங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன். எப்படி ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா? பிடிச்சிருந்தா உங்களுக்கு? சரி, இப்போது இந்த கோவிலுடைய அதிசயங்களும் ஆச்சரியங்களும் கண்டினியூ பண்ணலாமா? வாங்க. இந்த கோவிலுக்கு நான்கு வாசல் உள்ளது. சிங்க வாசல், புலிவாசல், யானை வாசல், குதிரை வாசல். பிரதானமாக பயன்படுத்துகிற வாசல் எது அப்படின்னா சிங்க வாசல். இந்த சுதர்சன சக்கரம் இருக்கு இல்லையா, அந்த சுதர்சன சக்கரம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த திசையிலிருந்து அந்த சுதர்சன சக்கரத்தை பார்த்தாலும் அது நேராக முழுமையாக உங்களுக்கு தெரியும். அதாவது நம்ம இங்கிருந்து பார்க்கச்சு உங்களுக்கு நேராக தெரியும். நம்ம அந்த பக்கம் போனால் சைடில் இருக்க மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்காது. நீங்கள் இந்த இடத்துல இருந்து அந்த சுதர்சன சக்கரம் பார்த்தாலும் அது உங்களுக்கு நேராக இருக்கும். வேற எங்கிருந்து பார்த்தாலும் அது உங்களுக்கு நேராக தெரியும். கொஞ்சம் கிராஸா அப்படிலாம் தெரியாது. அதுவுமே ஆச்சரியமானது. எல்லாத்துக்குமே என்ன ஆச்சரியம்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பழமை வாய்ந்த கோவில். அப்போது இந்த டெக்னாலஜிலாம் எதுவுமே இல்லை. அப்போது இவ்வளோ பெரிய வெயிட்டு, கிட்டத்தட்ட ஒரு டன் அந்த சுதர்சன சக்கரத்தை எப்படி அவங்க மேலே கொண்டு போய் அதை பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்கன்னு நினை நினைக்கிறச்சு ஆச்சரியமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அது மேலே பறக்கக்கூடிய அந்த கொடியானது எதிர் திசையில் பறக்குது பாருங்க. ஜெய் ஜெகநாத். இன்னொரு அதிசயம் என்னன்னா, இந்த நூத்தி பதினாலு அடி உயரம் கொண்ட இந்த கோபுரம் அதோடைய நிழல் நம் பூமியில விழாதான். எப்படி தஞ்சாவூர்ல தஞ்சை பெரிய கோவில்ல அந்த நிழல் பூமி மேல் படாதோ அதே போல இங்க இருக்கக்கூடிய கோபுரமும் இதோடைய நிழல் பூமி மேல படாது என்பது ஒரு அதிசயம். பல்ராம், சுபத்ரே, ஜெகநாத சுவாமி இவங்க மூணு பேருமே முதல்ல நம்ம தரிசிக்கிறோம் இல்லையா. இந்த சுவாமியானது அந்த விக்கிரமா விக்கிரகமானது மரத்தினால் செய்யப்பட்ட விக்கிரகம். வேறு எங்கும் வந்து பார்த்தீங்கன்னா மரத்தினால செய்யப்பட்ட விக்கிரகம் கிடையாது. அதை விட ஒரு விஷயம் என்னன்னா, ரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை மீண்டும் இக்கோவில அந்த விக்கிரகம் பிரதிஷ்டை செய்யறாங்க.
அதுவும் எப்படி தெரியுமா, கொஞ்சம் பின்னோக்கி போகணும். மகாபாரதம் முடிந்து
பஞ்ச பாண்டவர்கள் ஜெயிச்சு ஆட்சி புரிகிற காலம். இந்த பஞ்ச பாண்டவர்கள் ஜெயிச்சதுக்கு காரணமே கிருஷ்ண பரமாத்மா தான். தன் நூறு பிள்ளைங்க இறந்ததுக்கும் இந்த கிருஷ்ணர் தான் அப்படின்னு சொல்லி காந்தாரி, அதாவது துரியோதனுடைய தாயார், கிருஷ்ணருக்கு ஏகப்பட்ட சாபங்களை கொடுக்கிறார். அந்த சாபத்தின் விளைவாக ஒரு காலகட்டத்துல கிருஷ்ண பரமாத்மாவின் அவதாரம் முடிவுக்கு வரும் காலம். அந்த காலகட்டத்துல என்ன நடந்ததுன்னா,
வேடன் மான் என்று நினைத்து கிருஷ்ணர் மீது அம்பு விடுகிறான். அந்த அம்பானது கிருஷ்ணரின் பாதத்தில் கட்டவரலில் பாய்ந்து அதனால் கிருஷ்ண பரமாத்மாவுடைய அவதாரம் முடிவுக்கு வருகிறது. அப்புறம் இந்த கிருஷ்ண பரமாத்மா இந்திர திமன் என்ற மகாராஜாக்கு கனவுல நான் வந்து கடல்ல வந்து நான் மிதந்துக்கிட்டு வருவேன், அப்போ என்னை அதை எடுத்து வந்து கோவில் கட்டு அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா வந்து அந்த மகாராஜாக்கு கனவுல சொல்லிடுவார். உடனே அந்த இந்திரதீமன்ற மகாராஜா என்ன பண்றாரு, அவங்களுடைய சேனைகளை கடற்கரைக்கு அமைத்து ஏதாவது மிதந்துக்கிட்டு வருதா அப்படின்னு பார்க்க சொல்றாரு. மரம் வந்து மிதந்துக்கிட்டு வருது. அந்த மரத்தை எடுத்துட்டு வர சொல்றாங்க. அந்த மரத்துல ஒரு விதமான ஒரு தேஜஸ் அந்த மரத்துல பார்க்க முடியுது. சரி, உடனே என்ன சொல்றாரு, அந்த மரத்தை கிருஷ்ண சுவாமி அந்த விக்கிரகத்தை வடிவமைக்க சொல்றாரு. பல கார்பெண்டர்ஸை கூப்பிடுறாங்க. பல கார்பெண்டர்ஸை கூப்பிட்டு இதை வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் அந்த விக்கிரகத்தை செதுக்கிறாங்க. அந்த செதுக்கும் போது அந்த உளியானது உடைஞ்சு போயிடுது, பண்ண முடியல. ரொம்பவே வருத்த வருத்தத்துக்கு ஆளாறார் மகாராஜா. இதை வந்து வருத்தப்பட்டு இருந்த மகாராஜாக்கு அந்த கிருஷ்ண பரமாத்மாவை என்ன பண்றாரு, ஒரு முதியவராக வேடம் கொண்டு அவர் முன்னாடி வராரு. வந்து உங்களுக்கு நான் இந்த மரத்துல கிருஷ்ணருடைய சிற்பங்களை நான் வடிச்சு தரேன், ஆனா இருபத்தி ஒரு நாள் டைம் வேணும், அந்த இருபத்தி இருபத்தி ஒரு நாள் நீங்க டைம் தரணும், ஒரு ரூம்குள்ள போய் நான் செய்ய ஆரம்பிப்பேன், யாரும் என்னை தொந்தரவு பண்ணக்கூடாது, இருபத்தோரு நாள் கழிச்சு தான் நீங்கள் கதவு திறக்கணும், அதுக்கு என்னை தொந்தரவு பண்ணக்கூடாது, அதுக்கு நீங்க வாக்குறுதி கொடுக்கறதா இருந்தா நான் இதை செய்யறேன் அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கு மகாராஜாவும் மகாராணியும் இதுக்கு சரின்னு ஒப்புதல் கொடுத்து அவரை ஒரு தனியார் அறைக்குள்ள விட்டு அந்த மரத்தையும் கொண்டு வேலையை ஆரம்பிக்க சொல்றாங்க. ஒரு பதினஞ்சு நாள் தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருந்த அந்த முதியவர் பதினஞ்சு நாள் கழிச்சு அந்த வேலை செய்யற சத்தம், அந்த உளி அடிக்கிற சத்தம் கேட்கல.
மகாராஜாக்கும் மகாராணிக்கும் ஒரு டவுட் வருது, என்னடா பதினஞ்சு நாளா தொடர்ந்து வேலை செய்யற சத்தம் கேட்டுட்டு இருக்கே, இப்போ வந்து எதுவுமே கேட்க மாட்டேங்குது, உள்ள என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்ட்டு என்ன பண்றாங்க, ஒரு கட்டத்துல அந்த அறையை திறந்துடுறாங்க. அப்படி திறந்து பார்க்கும்போது இங்க இருக்கக்கூடிய பூரி ஜெகநாதான சுவாமி அறகுறையாக முழுமை அந்த வேலை முழுமை அடையாம பாதி நிலையில அந்த விக்கிரகத்தை மகாராஜா மகாராணியும் பாக்குறாங்க. அச்சச்சா என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்போ அந்த நேரத்துல பூரி ஜெகநாத சுவாமி அவங்களுக்கு காட்சி கொடுத்து, கவலைப்படாத, அதுதான் எதுக்குமே பொறுமை வேணும், இந்த பொறுமையை இழந்து நீ அவசரப்பட்டதுனாலதான் உனக்கு இந்த இப்படி ஆயிருக்கு, கவலைப்படாத, நீ இப்படியே இதை வந்து நீ பிரதிஷ்டை செய், இப்படியே நான் மக்களுக்கு காட்சி கொடுக்குறேன், இதுக்கு நீ கோவில் கட்டு அப்படின்னு சொல்றாரு. அதன்படி அந்த சிலையானது அந்த முழுமை பெறாத சிலையை தான் இன்னைக்கு நம்ம கோவிலில் வந்து பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க. அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், வணங்கிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட அதிசயங்கள் நிறைந்த கோவில் வேறு எங்கும் இப்படி ஒரு கோவில் நம்மளால பார்க்க முடியாது. ஸோ அப்படி இருக்கிற கோவில் இந்த கோவில். இந்த கோவில்ல பன்னெண்டு வருடத்திற்கு ஒரு முறை, அதாவது அந்த கிருஷ்ணருடைய இதயம் இந்த விக்கிரகத்துக்குள்ள இருக்கு அப்படின்றது ஐதீகம். பன்னெண்டு வருடத்துக்கு ஒரு முறை என்ன பண்றாங்க, மிக முக்கியமானவங்க தேர்ந்தெடுத்து அந்த விக்கிரகத்தை வேற இதே போல ஒரு மரத்துல அந்த சுவாமியை செய்து அந்த இதயத்தை இந்த இதுல வந்து மாற்றி அமைக்கிறாங்க. அப்படி மாற்றி அமைக்கும் அந்த நேரத்துல இங்க பூரி முழுவதும் இருக்கும் எல்லா இடத்துலயுமே மின்சாரம் தடைபெறுகிறது. ஒரு இடம் ரெண்டு இடம் இல்ல, பூரி முழுவதுமே மின்சாரம் தடை, மின்சாரமே இருக்காது. அந்த நேரத்துல கண்ணை கற்றிக்கொண்டு அந்த இதயத்தை மாற்றி வைக்கிறார்கள். அதன் பிற்பாடு அந்த விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்கிறார்கள். இது வந்து பன்னெண்டு வருடத்திற்கு ஒரு முறை நடைபெறுகிறது அப்படின்றது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், ஆச்சரியம். இந்த விக்கிரம் விக்கிரமம் எந்த மரத்துல செஞ்சிருக்காங்கன்னா வேம்பு மரம். அந்த வேம்பு மரத்தினால செய்யப்பட்ட விக்கிரகம் இது. இங்க பல்ராம், சுபத்ரே, ஜெகநாத சுவாமி இவங்க மூணு பேரும் இங்க தரிசிக்க முடியும். ரொம்பவே அழகா இருப்பாருங்க. அந்த உள்ளுக்குள்ள நீங்க சுவாமியை தரிசிக்க உள்ள பிரகாரம் உள்ள போறச்சு மிக பிரம்மாண்டமான சன்னதி. அந்த கர்ப்பகாரம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ பெரிய கர்ப்பகாரம். ஏன்னா மூணு சுவாமிகள் இருக்காங்க இல்லையா, அப்படி இருக்கும். உள்ள போய் நீங்க பெருமாளை பார்க்கும்போது மிஸ் பண்ணாம சுவாமி தரிசனம் பண்ண வாங்க. அதன் பிற்பாடு இன்னொரு அதிசயம் என்ன தெரியுமா? ரத யாத்திரை. வருடம் வருடம் ரத யாத்திரை நடைபெறுகிறது. அதுவும் மிக பிரம்மாண்டமான ரத யாத்திரை. கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர் மக்கள் இந்த ரத யாத்திரையில் கலந்து கொள்கிறார்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஆச்சரியம். இந்த வருடம் ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ரத யாத்திரை இருக்கிறதுனால இந்த வீடியோ மூலமா நான் சொல்லிக்கிறேன். யாரெல்லாம் வந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ வந்து பாருங்க. அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்றீங்களா, தெரிஞ்சுக்கலாமா? வாங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் மட்டும் கொடுத்துருங்க. முதல் முதல் முறையாக நம்ம சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். என்னை சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள்கிட்ட நான் வேற எதுவுமே கேட்கல, சரியா? சரி, இந்த ரத யாத்திரை மொத்தம் ஆறு ரதம் கொண்ட, அதில் ஆறு ரதத்தில் பவனி வரும் நம் பூரி ஜெகநாத், சுபத்ரா சுபத்ரா பல்ராம். இதை பற்றி சுவாரஸ்யமான விஷயம் எப்படின்னு நம்ம பார்க்கும்போது, வருடத்திற்கு ஒரு முறை இது நடைபெறுகிறது. அது ஏன் அப்படின்னு பார்க்கும்போது, இங்கே இருக்கிற சுவாமிகளை இங்கே உற்சவர் மூர்த்தியெல்லாம் கிடையாது. இங்கே இருக்கிற ஒரு பூரி ஜெகநாத சுவாமி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரதத்தில் ஏலை பண்ணி இங்கே இருந்து புறப்பட்டு பார்கவி என்ற நதிக்கரையை வந்து சென்று அடையும். அந்த பார்கவி இந்த நதிக்கரையில இவங்க மூணு பேரையும் படகில் மூலியமாக படகில் அந்த நதிக்கரையிலிருந்து அந்த கரைக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய மூன்று ரதத்தில் இவங்க மீண்டும் ஏலை பண்ணி அங்கிருந்து ஒரு இடத்துக்கு போறாங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இங்க இந்திரதீமன்ற மகாராஜா இருக்கார் இல்லையா, அவருடைய மனைவி அதாவது ராணியானவள் அங்க வந்து குடிஞ்சா குடிஞ்சா என்ற டெம்பிள் வந்து அங்க இருக்கு அவங்களுக்கு. அந்த இடத்துல தான் இங்க இருக்கக்கூடிய இந்த சுவாமிகள் அங்க ஒரு எட்டு நாட்கள் சென்று எட்டு நாள்கள் அந்த கோவிலில் இருக்கிறாங்க. அது அந்த மகாராஜா மகாராணிக்காக இங்கிருந்து புறப்பட்டு அந்த எட்டு நாட்கள் அங்க இருக்கிறாங்க. இங்க இருந்து திரும்பி இங்க வரும்பொழுது அந்த ரதம் நகராது. அதுலயும் ஒரு ஆச்சரியம் இருக்கு. அந்த ராஜா பரம்பரையில இருக்க ராஜா பரம்பரையில இருக்கிறவங்க இன்னைக்கும் அந்த சாலைகளை தங்க துடப்பத்தில் கொண்டு சுத்தம் செய்து பெருக்கினா மட்டும்தான் அந்த தேர் அங்கிருந்து புறப்படும். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஜூன் மாசம் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து தொடர்ந்து ஒன்பது நாட்கள் நடைபெற நடைபெற இருக்கிற இந்த ரத யாத்திரையில கலந்துக்கிட்டு பாருங்க, இது கண்டிப்பா நடக்கும். இந்த ஆச்சரியம், இந்த அபூர்வம். ஓகேங்களா? இந்த ஒவ்வொரு ஆண்டும் இந்த ரத யாத்திரை நடக்குது இல்லையா, பிரம்மாண்டமாக இதை தேர் செய்யறாங்கல்ல, இந்த தேரை அடுத்த ஆண்டு பயன்படுத்த மாட்டாங்க. என்னப்பா சொல்றீங்க, இவ்வளவு கஷ்டப்பட்டு செய்யற தேர் என்ன பண்றாங்க கேக்குறீங்களா? ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இந்த தேர், இந்த ரதமானது அடுத்த ஆண்டு இந்த ரதத்தை யாரும் பயன்படுத்துவதில்லை. அதை என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த தேரை மீண்டும் பிரிச்சிருவாங்க. அந்த பிரித்து எடுக்கப்பட்ட அந்த விறகு இருக்கு இல்லையா, அந்த கட்டை, அதை வந்து இங்க இருக்கக்கூடிய மடப்பள்ளிக்கு சமையலுக்கு அதை தான் பயன்படுத்துகிறார்கள். எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம் பாருங்க. அந்த தேரை பிரிச்சு அதுல வர கட்டையை எடுத்துக்கொண்டு இங்க மடப்பள்ளி அந்த சமையல் அறைக்கு அடுப்புக்கு விறகாக பயன்படுத்துகிறார்கள். ஸோ அடுத்த முறையும் புதுசாக இந்த ரதம் தயாரிக்கப்படுகிறது. அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் இருபத்தி ஏழு சொன்ன இல்லையா, ஒரு இப்பவே செஞ்சுட்டு இருப்பாங்க, ஒன்று மும்முரமாக வேலைகள் செய்வாங்க. அதை அந்த சக்கரம் எப்படி செய்யறாங்க இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் முதல்ல நீங்க வந்துட்டீங்கன்னா இந்த சாலை நம்ம காமிச்சோம் பார்த்தீங்களா, எப்படி இந்த பக்தர்கள் லைன் அமைச்சிருக்காங்கன்ட்டு அந்த இடத்துலயே போட்டு வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அதை நீங்க கண்கூடா அந்த தேர் எப்படி செய்யறாங்கிறத நீங்க உங்களால பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உலகத்தை பேசிட்டேன். இங்கிருந்து இங்க பூரி ஜெகநாத சுவாமியை பார்க்க முடியும். அதை உங்களுக்கு காமிக்கிறேன், பார்க்குறீங்களா? வாங்க பார்க்கலாம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவிலுடைய நடத்திருப்பு, இந்த கோவிலுடைய அதிசயங்கள், இது எல்லாமே நான் சொல்லியிருப்பேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்கே இருக்கக்கூடிய பூரி பீச், அதாவது கோல்டன் பீச்சுன்னு சொல்கிறாங்க, பூரி பீச்சுன்னு சொல்கிறாங்க. நம்ம ஊரில் இருக்க பீச்செல்லாம் இப்போ போனீங்கன்னா பகல் நேரத்தில் கரையிலிருந்து கடலுக்கு காற்று வீசும், இரவு நேரத்தில் கடலிலிருந்து கரையை நோக்கி காற்று வீசும். இது வழக்கமாக இருக்கிறது. ஆனால் இங்கே இருக்கிற பூரி பீச்சில் நீங்கள் பகல் நேரத்தில் போனீங்கன்னா கடல்லிருந்து கரைக்கு காற்று வீசும், இரவு நேரத்தில் கரையிலிருந்து கடலுக்கு காற்று வீசும். ரொம்பவே ஆச்சரியமான விஷயம். ஸோ அதனால் நீங்கள் இந்த பூரிக்கு பீச்சுக்கு போயிட்டு இதை எப்படி இருக்குன்றதை உணர்ந்து பாருங்க. சரியா? போகாமல் இருந்துடாதீங்க. பூரி பீச் இது கோல்டன் பீச்சுன்னு சொல்கிறாங்க. சரி, அது மட்டும் இல்லாமல் தினமும் சாயங்காலம் ஐந்து மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள அங்கே ஒரு ஆரத்தி இருக்குது, அதை பாருங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் அடிச்சு விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லேருந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ப்ளீஸ் என்னை சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க, ரொம்ப வருத்தமாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த வாரத்தில் பார்க்கலாம் friends. See you, bye bye.